ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் மார்ச் 28ஆம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வகையில் மன்னிப்பு கேட்ட செழியன் கிட்ட ஜெனி நடந்து கொண்ட விதம் இன்று அனைவரையும் பாராட்ட வச்சிருக்கு. இதுவரைக்கும் இந்த சீரியலில் பல சொதப்பல்கள் நடந்திருந்தாலும் இன்னைக்கு செழியன் ஜெனி பேச்சுவார்த்தை தெளிவாக இருந்தது. அதே நேரத்தில் செழியன் ஜெனி பிரச்சனை இன்னைக்கு எபிசோடில் முடிவுக்கு வந்திருக்கு. இதை தொடர்ந்து இனி பாக்கியாவிற்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கலாம். ஆனால் இனி பாக்கியா பிஸ்னஸில் தான் பிரச்சனை வர இருக்குது. அந்த வகையில் இன்றைய எபிசோடின் ஆரம்பத்தில் செழியனும் ஜெனியும் ஒரே ரூமுக்குள்ளே ஒருவரை ஒருவர் பார்த்ததும் ஜெனி கோபப்பட்டு நீ தான் வெளியே பூட்டிட்டு வந்தியான்னு திட்டேன். அதற்கு செழியன் வெளியே பூட்டிட்டு எப்படி உள்ளே வர முடியும்னு பதில் சொல்ல, அதுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணுவ அப்படின்னு ஜெனி கோவப்படுறாங்க. அதோடு கதவை திறக்க சொல்லி கத்திட்டு இருக்கும்போது செழியன் இது வரைக்கும் நான் எவ்வளவோ முறையை உன்கிட்ட பேச முயற்சி பண்ணினேன், ஆனால் என்னால் பேச முடியலை, இந்த முறை தயவு செஞ்சு நான் பேசுகிறத கொஞ்சம் கேளுன்னு கெஞ்ச அதுக்கு ஜெனி கோவப்படுறாங்க. உன்னை எனக்கு எவ்வளோ வருஷமாக தெரியும், எவ்வளோ லவ் பண்ணி போராடி கல்யாணம் பண்ணணும், அப்படி இருந்து உனக்கு அந்த மாலினி முக்கியமாக போயிட்டாளா அப்படின்னு ஜெனி கோவப்பட்டு கத்த, அதுக்கு செழியன் நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்ச, அதுக்கு ஜெனி மன்னிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து செழியன் நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்ல, அதுக்கு ஜெனி நான் உன் கூட இருந்தால் செத்து போயிடுவேன்னு சொல்லி கத்தி பேசுகிறாங்க. இதையெல்லாம் வெளியிலேருந்து பாக்கியா, எழில், மரியம் எல்லாரும் கேட்டு பதறாங்க. ஜெனி கதவை தட்ட மரியம் கதவை திறக்க போகிறாங்க. அதுக்கு பாக்கியா வேண்டாம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் செழியன் நான் என்ன பண்ணால் என்னை நம்புவேன்னு சொல்லி கெஞ்ச, அதுக்கு ஜெனி நீ என்ன பண்ணாலும் நான் நம்ப மாட்டேன்னு சொல்ல, மறுபடியும் செழியன் காலில் விழுந்து கெஞ்சுறாரு. அடுத்து ஜெனி பலார் பலார்னு கன்னத்தில் அரைகிறாங்க. அதோட உனக்கு எப்படி எனக்கு துரோகம் பண்ண மனசு வந்ததுன்னு மீண்டும் ஜெனி கேட்டு அழுகிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் மாறி மாறி குத்தம் சொல்லிக்கிறாங்க. அதுக்கு ஜெனி இதெல்லாம் ஒரு காரணமாக நீ சொல்லுவியான்னு சொல்லி செழியனை அடிக்கிறாங்க. அப்புறம் அங்கே அமைதி நிலவை வெளியே இருக்கிறவங்களாம் பயந்து போய் என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு கதவை திறந்து பார்க்க அங்கே செழியனும் ஜெனியும் கட்டி பிடிச்சி நிற்கிறத பார்த்துட்டு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.